வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழக அரசு அறிவித்த அறிவிப்பினை ஏற்று போதைப்பொருள் ஒழிப்பு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி பாளை கதீட்ரல் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் டேவிட் தனபால் வரவேற்றார். மாநகர் நகர்நல அலுவலர் பொறுப்பு அரசகுமார், பாளை எஸ்ஐ கற்பகவள்ளி, சுகாதார ஆய்வாளர் பாலசுப்ரமணியன், உதவி தலைமை ஆசிரியர்கள் சூரியகுமாரி, ஜெயராணி, மெல்கி சதேக் அப்ரஹாம், மாணவ மாணவிகள், ஆசிரிய ஆசிரியைகள் போதைப் பொருட்கள் எதிரான விழிப்புணர்வு உறுதிமொழி மேற்கொண்டனர்.
அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக அநேக முயற்சிகளை எடுத்து வருகிறது. அம்முயற்சிகளுக்காக அவர்களோடு கைகோர்த்து தோள் கொடுத்து இவள் நம் பள்ளி மாணவர்களிடையே போதை விழிப்புணர்வு ஏற்படுத்த இவள் வருகை தந்திருக்கும் பாளையங்கோட்டை காவல் நிலையம் பெண் உதவியாளர் திருமதி கற்பகவல்லி அவர்களை சிறப்புரை ஆற்றுவதற்காக என் பள்ளியின் சார்பில் அன்புடன் அழைக்கின்றேன்.
எங்களது காவல்துறை சார்பாக பாளையங்கோட்டை காவல் நிலையம் காவல் நிலையத்தில் பணிபுரியும் எஸ்ஐ கற்பகவல்லி நான் வந்து உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு அது சம்பந்தமாக வந்திருக்கேன். இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் காலை வணக்கம். நமது ஹெச்எம் சார், ஏஹெச்எம் மேடம் மற்றும் ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப நான் வந்து சொல்ல போறது என்னன்னா, போதை ஒழிப்பு விழிப்புணர்வு. போதைக்கு வந்து ஒருவர் அடிமையானாலும் அதனால என்ன ஆகும், நம்ம குடும்பம் நிம்மதி இழந்துரும், அந்த குடும்பத்தினால் சமுதாய நிம்மதி இழந்துரும். இதனால் என்ன ஆகும், பொருளாதாரம் ரொம்ப பாதிக்கும்.
தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.